நிச்சயமாக இப்படி ஒரு பேனர் அடித்தாங்க அப்படின்னா ஒரு ஒரு தேட்டர்லையுமே எந்த விதமான சண்டையும் கிளாஷும் இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. என்ன சண்டை என்ன கிளாஷ் அப்படின்னு கேட்குறீங்களா? விஸ்வாசம் ட்ரைலர் ரிலீஸ் ஆனதுலேருந்து இந்த ட்ரைலர் பேட்டை ட்ரைலருக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சோஷியல் மீடியாவில் லைட்டாக சில சண்டைகள் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இது மேலாப்பில் தெரியாமல் இருக்கலாம், இருந்தாலும் சின்ன கிளாஷ் இருந்துட்டு தான் இருக்குது. அந்த கிளாஷை எப்படி சரிப்படுத்தலாம் அப்படின்னு நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது போக தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி எந்த கிளாஷும் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு. இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு வேலூரில் இருக்க விஷ்ணு சினிமாஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பொங்கல் ஹாலிடேஸை ரசிகர்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம், Rajini ஃபேன்ஸும் சரி தலை ஃபேன்ஸும் சரி அப்படின்னு Rajini க்கும் Ajith துக்கும் ஒரே அளவில் பேனர் வச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே பேனரில் இருக்கிற மாதிரி அப்படியே தேட்டர் வாசிலாம் மாட்டியிருக்காங்க. அதை பார்க்கும்போது ஈக்குவலாக செம்மையாக இருக்குது. இதை பார்க்குற ஃபேன்ஸும் கண்டிப்பாக ரெண்டு பேருடைய படங்களையும் கொண்டாடுவாங்க. இப்படி ஒரு ஒரு தேட்டர்லையுமே ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக ஒரு பேனர் வச்சிட்டாங்க அப்படின்னா எந்த விதமான சண்டையும் இருக்காது அப்படின்னு இதை பார்த்த நிறைய ரசிகர்களுடைய கருத்தாக இருந்தது. ஸோ பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக மாசாக செலிப்ரேட் பண்ணும் அப்படிங்கிறது தான் இந்த பேனருக்கு உண்டான நோக்கம் அப்படிங்கிறத அவங்க சைட்லேருந்து சொல்கிறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இன்னமும் நாங்கள் தான் கெத்து நீங்கள் தான் கெத்து அப்படிங்கிறத தாண்டி ரெண்டு பேருடைய ஃபேன்ஸுமே பொங்கல் ஹாலிடேஸை செம்ம மாசாக கொண்டாடலாம் அப்படிங்கிறது தான் இந்த பேனர்ல இருந்து எனக்கு தெரியுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம Cineulagam Subscribe பண்ணுங்கள். படம் முழுக்க Rajini சாரோட ஆப்போசிட் கேங்கில் இருக்கிற மாதிரியான ரோலா என்ன மாதிரி ரோல் உங்களோட ரோல்?
இல்லை, நான் சாரோட ட்ராவல் பண்ணுற மாதிரி தான்.
விஸ்வாசம் படத்துலேயே நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அதில் என்ன மாதிரி ரோல்?
அது Rajini சாரோட ட்ராவல்.